Hi friends, welcome back to our channel.
Hi friends, welcome back to our channel. இன்னைக்கு என்ன டாபிக்னா, புவனா வந்து Time travel பண்ணால் என்ன பண்ணுவா அப்படிங்கிறது தான் டாபிக்.
ம்.
அதை வந்து நம்ம புவனாட்ட வந்து கேட்க போகிறோம்.
ஆமா, இன்னைக்கு டைம் travel topic.
Time travel topic என்ன பண்ணுவீங்க?
நான் என்ன பண்ணியிருப்பேன்னா, ஃபர்ஸ்ட்டு
ஃபஸ்ட்டு நானா?
ஆமா.
எனக்கு வேண்டாம், சென்டிமெண்ட்டாக போகாது.
இல்ல, இல்ல. ஃபர்ஸ்ட்டு என்ன சொல்றாங்கன்னு கேட்டு அதுக்கப்புறம் நம்ம சொல்லிக்கலாம்.
என்ன பண்ணியிருப்பேன்? மிஞ்சி மிஞ்சி போனால் புவனா மாட்டினதை தடுத்திருப்பேன், அவ்வளோதான்.
<laughs> மாட்னதையா?
ஆமாம், லவ் பண்ணி மாட்டினவங்கள அதெல்லாம் தடுத்துருக்கலாம்ல.
ஒரு சீரியஸான விஷயம்னா அது என்ன?
சீரியஸாவா?
ம்.
என்ன சொல்கிறது சீரியஸானா?
டைம் டிராவல்ல ஒரு சீரியஸான விஷயம். சரி, பண்ணியிருந்தா நம்ம லைஃபே மாறியிருக்கும்.
சீரியஸாக என்ன எல்லாம் பண்ணுவாங்க
அந்த மாதிரி இருக்கும்ல.
அப்படின்னா வந்து வேண்டாம்மா, அது வேண்டாம்மா.
<laughs> என்ன?
ஆ, அது வேண்டாம்பா, அதெல்லாம் வேணாம்.
அதுன்னு சொல்லியாச்சு. அப்புறம் அது என்னன்னு தெரியணும்ல.
ஆஹா, தெரிய வேணாம்.
ஆ சொல்லணும்.
இந்த மாதிரிலாம் பேசக்கூடாது புவனா. நான் சந்தோஷமாக தான் இருந்தாலும் பண்ணணும், சரியா?
இப்ப என்ன அது சோகமா இருக்கு. சரி, அது சோகமா இருந்தா கூட என்ன? சரி, மொத்தம் 2 வச்சுக்கலாம்.
ஸோ
டைம் டிராவல்ல வந்து ஃபியூச்சர் இருக்கு. அப்புறம் அதுக்கு பேர் என்ன?
எது?
பாஸ்டும் இருக்கு. ஓகேவா? 2 வச்சுக்கலாம். ஃபியூச்சர்ல என்ன பண்ணியிருப்போம்? பாஸ்ட்ல என்ன பண்ணியிருப்போம் அப்படின்றது. ஓகே.
ஃப்யூச்சரில் வந்து நாமளும் இன்று நேற்று நாளை அந்த இந்த படம் பார்த்துருக்கா? இன்று நேற்று நாளை, நேற்று நாளை, அந்த படத்தில் அவன் பண்ணுவான்.
இன்று ஆ ஆமா.
நான் ஃப்யூச்சருக்கு போய் ஸ்டாக் மார்க்கெட்டில் என்ன வந்து அதிகமாக போகுது, என்ன குறையுதுன்னெலாம் பார்த்துட்டு வந்து இன்றைக்கே வந்து அதில் இன்வெஸ்ட் பண்ணுவான்.
ம். ம். ஆ.
அந்த மாதிரி நானும் பண்ணியிருப்பேன்.
அதிகமாக போகுது, என்ன குறையுதுன்னா பார்த்துட்டு வந்து இன்றைக்கே வந்து அதில் இன்வெஸ்ட் பண்ணுவான்.
சரி.
அந்த மாதிரி நானும் பண்ணியிருந்தா நாமளும் பணக்காரங்க தான்.
சரி, ஓகே. டன்.
நீ என்ன பண்ணியிருப்ப?
நானா?
நீ தான்
ஃபியூச்சர் சொல்லியாச்சு. அடுத்து
என்ன ஃப்யூச்சர் நீ சொல்லு.
பாஸ்ட் சொல்லணும்ல.
பாஸ்ட் நான் இப்போ சொல்ல, நீ சொல்லு ஃபர்ஸ்ட் ஃபியூச்சர், அதுக்கப்புறம் பாஸ்ட் சொல்கிறேன்.
ஃபியூச்சர்லயா?
ஆமாம், ஃப்யூச்சரில் தான்.
நான் கொஞ்சம் முன்னாடி அட்வான்ஸா போய் அப்படி எதுவும் கிடைச்சிருந்ததுன்னா, 10th, 12th public எக்ஸாம்ல கொஸ்டின் பேப்பர்லாம் திருடி அதுலேருந்து படிச்சு, ஏன்னா அப்போ சின்ன வயசுல நமக்கு அதுதானே பெருசா இருக்கும்.
ஆ ஆமாம், அது வந்து பாஸ்ட்டு. இதுக்கு மேலே நீ 10th 12th படிக்க போறியா?
சரி, ஆமால்ல.
சரி ஃபியூச்சர், சரி ஃபியூச்சர்
ஐயய்ய! தெரியல இதே.
எனக்கு தெரியும்.
இதுல வந்து பிஎஸ்சி கம்ப்யூட்டர் சயின்ஸ் முடிச்சிட்டா.
சரி ஃப்யூச்சரில் என்ன பண்ணியிருப்பேன்னா, இப்போ இதுக்கு மேலே என்ன பண்ணியிருப்பேன்,
என்ன பண்ணிருப்ப? பண்ணிருப்ப அத சொல்லு.
இதுக்கு மேலேனா ஒரு இன்டர்வியூ போய் ஒரு நல்ல இன்டர்வியூ அட்டன் பண்ணிட்டு அப்படியே ஒரு இதுக்கு மேலே ஆமாம் ஃப்யூச்சரில் போய் தான் இன்டர்வியூ அட்டன் பண்ணுவாங்க.
இதுக்கும் மேல. ஃபியூச்சர்ல போய் இன்டர்வியூ அட்டெண்ட் பண்ண போற.
இதுக்கு மேலே தான் ஒரு ரெஸ்யூம் ரெடி பண்ணிட்டு போய் இன்டர்வியூ அட்டன் பண்ணி நம்ம அமெரிக்கா, ஆஸ்திரேலியா, ஜப்பான்
பிஎஸ்சி படிச்சுட்டு அமெரிக்கா.
அங்கே போய் நான் குப்பை கூட அள்ளுறேன் என் பெண்ணை. மொத்தத்தில் ஃபாரின் போகிறோமா?
அதுக்கு எதுக்கு இன்டர்வியூ அட்டெண்ட் பண்ற?
இதுதான் ஒரு நல்ல இன்டர்வியூ அட்டன் பண்ணிட்டு இந்த மாதிரி ஃபாரினில் போய் செட்டில் ஆகணும்.
இது
சரி, நான் செவனே தானா போய்க்கிருந்தேன். யாரு வம்பு தும்புக்காச்சும் போனனா?
ஃபியூச்சர்ல போய் என்னென்ன எல்லாம் பண்ணுவாங்க? இவ்வளவு தான் பண்ணுவாங்க.
ஏன் ஃப்யூச்சரில் என்ன பண்ணுவாங்க?
சரி, ஃபியூச்சருக்கு போற.
ம்
அங்க ஏதோ ஒரு விலை மதிப்பில்லாத பொருள் இருக்கு.
ம்
அத எடுத்து இங்க வந்துட மாட்டியா?
சம்பாரிச்சு நம்ம விலை மதிப்பற்ற ஒரு பொருளை வாங்குறது வேற, ஓகேவா?
ஆ.
திருடிட்டு வந்து இப்போ நம்ம கண்ணுக்கு பட்டுறதெல்லாம் நம்ம தூக்கிட்டு வரக்கூடாது.
ஏன் வரக்கூடாதுங்கிற?
அது எதுக்கு அப்படி தேவையில்லாம நம்ம சம்பாரிச்சு நம்மளோட இதில் நிற்கிறது தான் நிலச்சி நிற்கும்.
ம்ஹ்ம்.
ம் போயிட்டு கண்ணுக்கு இது படுது, ச்சே இது நம்ம தூக்கிட்டு வந்துடலாம், இது நம்ம வீட்டில் கொண்டு வந்து வச்சுக்கலாம் அப்படிலாம் நினைக்கக்கூடாது.
அப்படியா? சரி, சரி. எது படுது?
சம்பாரிச்சு தான் அதை வாங்கணும்.
ஆ. சரி, சரி, சரி.
அப்போ தான் நமக்கு ஒரு பெருமையாக இருக்கும்.
சரி, இப்ப பாஸ்ட்டுக்கு போனா?
ம் பாஸ் அதான் 10th 12th போயிட்டு பப்ளிக் எக்ஸாமில் கொஷின் பேப்பர்லாம் இவ்வளோ தான் அப்படியே அந்த கொஷின் பேப்பரை பார்த்து படித்து தெரிஞ்சு எக்ஸாம் எழுதுனா
மாப்பிள ஒழுங்கா வா, எக்ஸாம் எழுதுவோம்.
டேய் அசிங்கமாக எக்ஸாம் எழுத கூப்பிட்டு இருக்க, வாடா கேண்டீன் போண்டா போண்டா போட்டுருக்கான்டா, சூப்பராக இருக்கான்டா.
எனக்கு வேணாம், வா எக்ஸாம் எழுதுவோம்.
சேட்டா இன்னைக்குன்னு பார்த்து வெங்காயம் போண்டா போட்டிருக்கேன், அருமையாக இருக்கும்.
என்ன டேஷ் வேணாலும் போட்டு போறான், நம்ம போய் எக்ஸாம் எழுதுவோம்.
எக்ஸாம் எழுத வேணாம்டா, அரிய சொன்னா கெத்து.
கிளியர் பண்ண வக்கு இல்ல, அப்படி பில்டப் கொடு.
போடா போடா, நான் பாடுறா ஒரே ஒரே அட்டம்ப்ட்ல 50 கிளியர் பண்ணுறேன் பாரு.
நீ கிளியர் பண்ண மாட்டேடியே. பேப்பரே 46 தான்டா.
46 தான் இருக்கா?
ஆமாண்டா.
அப்போ அதானே நமக்கு பெருசாக இருக்கும்.
அப்ப அது பெருசு. இப்ப என்னன்னு சொல்லு.
பாஸ்ட்டுக்கு தானே போனோம் இப்போ.
ம்.
அதான். அப்புறம் வந்து ம்
பாஸ்ட்டுக்குன்னா நீ எந்த வருஷத்துக்கு வேணா போலாம். நீ ஏன் வந்து எக்ஸாம் எழுதுன வருஷத்துக்கு போற?
எந்த வருஷத்துக்கானா போவேன். எனக்கு அந்த வருஷம் தான் பிடிச்சிருக்கு, அதனால நான் போகிறேன்.
நானா இருந்தா என்ன தெரியுமா பண்ணிருப்பேன்?
ம்
இந்த மகாபாரத போர், இந்த இதெல்லாம் இதில் அந்த மாதிரி போர் நடந்த டைமுக்கு போய்
ம். என்ன எப்படி நடந்தது, எப்படி சண்டை போட்டாங்க,
உன்னும் அளவுக்கு வந்து இந்த மாதிரி கேவலமாலாம் யோசிக்க மாட்டேன் சரியா? ஆ,
அதை விட கேவலமாக யோசிப்பேன்னு சொல்லிடுவேன். ம்.
அப்படிலாம் இல்லை. அங்கே போய் அங்கேருந்து ஏதாவது ஒரு ஆன்டிக்கான பொருளை தூக்கிட்டு இப்போ வந்துடுவேன்.
ஆன்டிக்கு நான் ஆன்டின்னு நினச்சிட்டேன்.
ஆ,
ஆன்டிக்.
ஆன்டிக் ஓகேவா? ஆன்டிக்கான ஏதாவது ஒரு பொருள், அதாவது பழமையான பொருளை தூக்கிட்டு வந்து இப்போ விற்றுருப்பேன். இப்போ விற்றுருந்தா சரியா ஒரு 1 கோடி மதிப்புள்ள பொருளாக இருக்கிற மாதிரி தூக்கிட்டு வந்து.
உன் தலையில மிளகாய் அரைச்சிட்டு இந்தாப்பா இந்த பொருளுக்கு 2 லட்சம் தான் வேல்யூன்னு கொடுத்துருப்பாங்க. அப்படிதான் பண்ணியிருப்பாங்க.
நான் அப்படி இல்லைன்னா இப்போதைக்கு ஆன்லைனில் சர்ச் பண்ணியிருப்பேன், எந்த பழமையான பொருள் வந்து கோடி ரூபா மதிப்பில் விற்குதுன்னு பார்த்துருப்பேன், அதை போய் எடுத்துகிட்டு வந்திருப்பேன். உன்ன மாதிரி இப்படி மட்டமாக எக்ஸாம் பேப்பர்லாம் திருடிட்டு வந்திருக்க மாட்டேன்.
பரவாயில்ல, எனக்கு தோணுனதை நான் சொன்னேன்.
உனக்கு
பச்சை மிளகாங்க, அதை எடுத்து நான் கடிச்சேன், காரமாயி கண்ணெல்லாம் கலங்கிருச்சு. எனக்கு ஒரே ஒரு குழந்தை, அவனால பேச முடியாது. ஏன்னா அவன் போன வாரம் தான் சார் பிறந்தான். அவனால நடக்க கூட முடியாது சார், எதுவுமே பண்ண முடியாது. அழுவான், பால் குடிப்பான், தூங்கிடுவான் சார். அது மட்டும் இல்லை, நான் பைக் எடுப்பேன், 1 லிட்டருக்கு பெட்ரோலுக்கு வண்டி போடுவேன் சார். 1 லிட்டரு போட்டால் 1 லிட்டரு தான் சார் இருக்கு வண்டி. ஐயா.
தோணுது.
ம்.
இது ஒரு இது.
சரி, உங்களுக்கு வந்து Time travel கிடைச்சது அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுவீங்க அப்படின்றத கீழே கமெண்ட்ல சொல்லுங்கள்.
அம்மா ஃப்ரெண்ட்ஸ், நீங்களும் கமெண்ட்ல சொல்லுங்கள்.
ஆமாம், கண்டிப்பாக மறக்காமல் சொல்லுங்கள். பார்க்கலாம் உங்களோட Time travel எப்படி இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கா, இல்லை என்ன மாதிரி கொஷின் பேப்பர் திருடி அதை படித்து எழுதணும்னு அந்த மாதிரி இருக்கா, பார்ப்போம் எப்படி இருக்குன்னு.
ஆமாம் ஃப்ரெண்ட்ஸ், உங்களோடதையும் பார்ப்போம். க்ரியேட்டிவிட்டி எல்லாருக்கும் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
ஆமாம், பாய்
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். இதே மாதிரி நெக்ஸ்ட் ஒரு நாளைக்கு ஒரு டாப்பிக்கில் பார்க்கலாம். ஆமாம், இன்றைக்கே வந்து ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்காக எடுத்திருக்கோம், அதனால் நாளைக்கு இதோட இன்ட்ரெஸ்டிங்காக இருக்கும் பாருங்கள். போயிடுங்க ஃப்ரெண்ட்ஸ், பாய்.
பாய்.